கதை நேரம்.
நகைச்சுவை கதைகள். புத்திசாலி மீனவன். நம்ம தமிழ்நாட்டோட கடைக்கோடி ஊர் பேரு தனுஷ்கோடி. இந்த தனுஷ்கோடியிலிருந்து பக்கத்துல இருக்கிற இலங்கை நாட்டுக்கு 27 கிலோமீட்டர் தான். அதுவும் குறிப்பா தலைமன்னார் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த 27 கிலோமீட்டர். இப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தலைமன்னாரை சுத்தி பார்க்கறதுக்காக வெளிநாடுகள்ல இருந்து சில பயணிகள் வந்திருந்தாங்க. அப்படி வந்திருந்த பயணிகள்ல ஒரு புத்திசாலி மீனவரும் இருந்தாரு. அப்படி வந்திருந்த இவரோ அந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்தது மட்டும் இல்லாம சில மீன்களை பிடிச்சு தன் கையில இருந்த ஒரு வாளியில போட்டு வச்சிருந்தாரு. அப்படி போட்டுக்கிட்டே தெரு ஓரமா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்போ அங்க வந்த காவல்காரர் ஒருத்தர் இவரை பார்த்து, என்னது இது, என்ன வச்சிருக்கீங்க கையில? ஒரு பிளாஸ்டிக் பை நிறைய வண்ண வண்ணமா மீன்களை பிடிச்சிட்டு போறீங்களே, இதெல்லாம் எங்க பிடிச்சிட்டு போறீங்க நீங்க? இந்த மீன்களெல்லாம் இங்க வந்து பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த பயணியோ அந்த காவல்காரர்கிட்ட, ஐயா, நான் இந்த மீனெல்லாம் பிடிக்கலைங்க, இது என்னோட வளர்ப்பு பிராணி. நான் ரொம்ப நாளா இங்கேயே தங்கியிருக்கேன்ல, அதனால இதெல்லாம் என்னோட செல்ல பிராணிகளாக நான் வளர்த்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட இந்த காவல்காரர் ஒன்றும் புரியாம, என்னது, என்ன சொல்ற நீனு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு இந்த பயணிக்கிட்ட சொன்னாரு. அதுக்கு இந்த பயணியோ, ஐயா, இந்த மீன்கள் எல்லாம் என்னோட வளர்ப்பு பிராணிங்க. நான் தினமும் இதெல்லாம் இந்த கடற்கரைக்கு கொண்டுட்டு வருவேன். இங்க வந்து இதுங்க கூட விளையாடுவேன். அதுங்களும் ரொம்ப சந்தோஷமா விளையாடும். அப்புறமா நான் ஒரு விசில் அடிச்ச உடனே திரும்பவும் இதுங்கெல்லாம் என்கிட்டயே வந்துடும். நானும் அதுங்களை இதோ இந்த பிளாஸ்டிக் பையிலையும் இந்த வாளிலையும் பிடிச்சிக்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொன்னான். இவன் சொன்னதையெல்லாம் ஓ ஆ அப்படின்னு இந்த காவல்காரரும் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் கடைசியில, ஏ சும்மா சொல்லாத, நீ சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு இந்த காவல்காரர் சொல்லிட்டாரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம, எங்க நீ சொன்னதெல்லாம் நிஜம்னா எங்க வந்து காட்டு பார்ப்போம், நீ சொன்னது பொய்ன்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா உனக்கு ஒரு அபராதத்தை போட்டு 2 நாள் உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டினாரு. இதை கேட்ட இந்த பயணியான இந்த மீனவரோ, ஐயா வாங்க இப்பவே காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த அந்த கடற்கரைக்கு கொண்டு போய் இந்த மீன்களை எல்லாம் அந்த தண்ணியிலேயே விட்டாரு.
விட்டதுக்கு அப்புறமா கையை கட்டிக்கிட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்த இந்த காவல்காரரும் அவரோட தோள்ல தட்டி, ஏய் ஏய் என்ன வேடிக்கை பார்க்குற, விசிலடி, இந்த மீன்கள்லாம் வரும்னு சொன்னியே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த ஆளும் அந்த காவல்காரரை பார்த்து, ஐயா நீங்க யாரு, என்னது என்னமோ விசிலடி மீன் வரும்ன்றீங்க, எந்த ஊர்ல விசிலடிச்சா மீன் வரும் அப்படின்னு கேட்டான். அப்ப இந்த காவல்காரரும், ஏய் விளையாடாத, நீ தானே இப்போ ஏதோ மீன்லாம் பிடிச்சிட்டு வந்தேன் என் செல்லப்பிராணின்னு சொன்ன, எங்க நீ பிடிச்ச மீன்கள் எல்லாம் கொண்டு வா இப்போ பார்ப்போம் அப்படின்னு திரும்பவும் கேட்க, ஐயா என்ன மீனியா, என்ன பேசுறீங்க நீங்க, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் தங்கியிருந்த வீடை பார்க்க கிளம்பி போனாரு. இந்த காவல்காரரும் இந்த புத்திசாலி மீனவன்கிட்ட ஏமாந்ததை நினைச்சு, ஐயையோ இன்னைக்கு நம்மளை நல்லா ஏமாத்திட்டானே, இவருக்கு போட வேண்டிய அபராதத்தை வீணடிச்சிட்டோமே அப்படின்னு தன்னை நினைச்சு நொந்தபடி அவரோட வீட்டை பார்க்க அவரும் போனாரு. அவ்வளோதான்.